الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا حسد إلا في اثنتين، رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق، ورجل آتاه الله حكمة فهو يقضي بها ويعلمها. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக நேர்மையான வழியில் சம்பாதித்து கட்டளையிடப்பட்ட சரியான வழியில் செலவு செய்கின்ற நன்றியுள்ள பணக்காரனின் சிறப்பை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று சில வசனங்களை நாம் பார்த்தோம். இன்று புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இருவரின் விஷயத்தில் பொறாமை என்பது கிடையாது. ஒன்று, யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கி அவர் அதனை உண்மையின் வழியில் செலவழித்து கொண்டிருக்கிறாரோ அம்மனிதர். இரண்டாவது, யாருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கி அவர் அதனை கொண்டு மக்களுக்கு நீதமான தீர்ப்பு செய்யவும் கற்றுக் கொடுக்கவும் செய்கிறாரோ அம்மனிதர். இவ்விருவர் போன்று ஆக மற்றவர் ஆசைப்படலாம், அது பொறாமையாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு இந்த ஹதீஸின் மூலமாக பொதுவாக பொறாமை என்பது தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு விஷயங்களை ஆசை கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. யாருக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்தானோ, செல்வத்தை கொடுத்து அவர் அந்த செல்வத்தை அல்லாஹுடைய வழியில் செலவு செய்கின்றாரோ, தன்னுடைய குடும்பத்தார் மீது, தன்னுடைய உற்றார்கள் உறவினர்கள் மீது, ஏழை எளிய மக்கள் மீது, தேவையுள்ளவர்களுடைய அவர் தேவையை பூர்த்தி செய்கின்றார். இப்படிப்பட்ட விஷயங்கள் செலவு செய்யும் பொழுது அப்படிப்பட்டவர் மிக சிறந்தவராக ஆவார். அப்படிப்பட்ட செல்வந்தன் பணக்காரன் அல்லாஹு தாலாவிடம் மிக விருப்பமானவர். அதை மாதிரி நானும் ஆக வேண்டும் என்று விரும்புவது அனுமதிக்கப்பட்டது. இது பொறாமை என்பது கிடையாது. பொதுவாக பொறாமை, ஜெலசி என்று சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? ஒருவரிடம் ஒரு நியமத்தை நாம் பார்க்கின்றோம், அது நம்மிடம் இல்லை. மனிதன் நினைக்கின்றான், எனக்கு கிடைக்காதது அவருக்கு கிடைச்சிருச்சே என்று அவன் பொறாமை கொள்கின்றான். அந்த பொறாமையினுடைய விளைவு என்ன ஆகின்றது? சில நேரத்தில் அவனிடமிருந்து அதை பறிப்பதற்காக முயற்சி செய்கின்றான். இல்லை என்றால் எனக்கு கிடைக்காத ஒன்று யாருக்கும் கிடைக்க கூடாது என்று என்ன செய்கின்றான்? அவனுடைய விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அவனுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்திலிருந்து அவனை அகற்றுவதற்காக முயற்சி செய்கிறான். இது பொறாமையினுடைய வரக்கூடிய விளைவுகள், ஜெலசியினால் வரக்கூடிய விளைவுகள்.
இந்த மாதிரி விஷயம், இந்த ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்றார். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது என்றால் என்ன அர்த்தம்? அனுமதிக்கப்பட்டது அல்லது கட்டளையிடப்பட்ட வழிகளில் செலவு செய்வது. அதில் நாம் பார்க்கும் பொழுது முதல் நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய பெற்றோர்கள் மீது செலவு செய்வதும், அவருடைய மருந்து, அவருடைய உணவு தேவையான விஷயங்களை நாம் வாங்கி கொடுப்பதும், நம்முடைய குழந்தைகளுக்குடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும், இதுவும் என்ன அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியதுதான். அதே போன்று பள்ளிவாசலாக இருக்கட்டும், ஏழை எளியாக மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கட்டும், மக்களுக்கு கடன் உதவியை கொடுப்பதற்காக இருக்கட்டும், அனைத்துமே இதில் அடங்கும். இப்படிப்பட்டவர்கள் அல்லாஹு தஆலா மிக விருப்பமானவராக இருக்கின்றார். இதை நாம் ஆசை கொள்ள வேண்டும். சில நேரத்தில் சுப்ஹான் அல்லாஹ் நமக்கு அது கிடைக்காவிட்டாலும் ஆசை கொண்டோம். ஒரு மனிதனை பார்க்கின்றான், அவன் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கின்றான், அனுமதிக்கப்பட்ட வழியில் செலவு செய்கின்ற அவரை பார்த்து, ஆஹா அல்லாஹ் எனக்கும் கொடுத்திருந்தா நானும் செலவு செய்வேனே என்ற அந்த எண்ணம் வந்தாலே, அவன் எவ்வளவு செலவு செய்தானோ அல்லது எவ்வளவு செலவு செய்கின்றானோ அதே நன்மை இந்த மனிதனுக்கும் வரும். ஏன் என்றால் இவன் எண்ணம் நல்ல ஒரு எண்ணத்தை கொண்டான். அதே ஒரு மனிதனை பார்க்கின்றான், அவன் காசை வீணடிக்கின்றான், ஹராமான பாதையில் செலவு செய்கின்றான், மிகவும் மோசமான விஷயத்தில் செலவு செய்கின்றான். அதை பார்த்து அந்த மனிதர், இன்னொரு மனிதர், ஆஹா எனக்கும் கொடுக்கப்பட்டதுதான், நானும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேனே, நானும் என்னுடைய இஷ்டன் போல் இதை செலவு செய்திருப்பேனே என்ற அந்த எண்ணம் கொண்டாலே அவனுக்கு கொடுக்கப்படாவிட்டாலும் அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவன் குற்றவாளியாக கருதப்படுவான், அவனுக்கு பாவம் எழுதப்படும். ஏனென்றால் கிடைக்கப்பட்டதுன்னா செஞ்சிருப்பேன், அவனுக்கு கிடைக்கப்படவில்லை. இப்போ சுப்ஹானல்லாஹ், இந்த ஒரு விஷயம். இரண்டாவது, கல்வி ஞானம் பெற்ற மனிதர்கள், அறிஞர்களாக இருக்கட்டும் அல்லது கல்வி ஞானம் பெற்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கல்வியை கொடுத்திருக்கின்றான். அந்த கல்வியை கொண்டு மக்களுக்கு மத்தியில் நீதத்தை நிலைநாட்டுகின்றார், அவர்களுக்கு நன்மையான விஷயத்தை போதிக்கின்றார், மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றார், இந்த சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பலன் தரக்கூடிய கல்வியும் என்ன, அப்படிப்பட்டவன் நாம் அடைவது அல்லது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எனக்கும் இருக்க வேண்டும், நானும் இது மாதிரி எனக்கு கிடைக்கப்பட்டதென்றால், கல்வி ஞானம் கிடைத்ததென்றால் நானும் செலவு செய்வேன் என்று அந்த ஆர்வம் வைப்பது என்ன சிறந்ததாக இருக்கின்றது. இது பொறாமையாக இல்லை. இதனால் தான் அடுத்த ஹதீஸுடைய இந்த சம்பவத்தை புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய சம்பவத்தில் பார்க்கும் பொழுது நபி சஹாபாக்குடைய மத்தியில் நம் அனைவருக்கும் தெரியும், சில சஹாபாக்கள் ஏழையாகவும் இருந்தார்கள், சில பணக்காரரும் இருந்தார்கள். பணக்காரர் என்று சொல்லும் பொழுது செல்வந்தர்களாக இருந்தார்கள், அவர்கள் தோட்டம் துறவி என்று நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் அதிகப்படியான நிலை என்ன, அவங்களுக்கு எதுவுமே இல்லை. வெளியிலிருந்து அவங்க முஹாஜிர்களாக ஹிஜ்ரத் செய்து அவர்கள் வந்தார். இப்படிப்பட்ட விஷயத்தில் தான தர்மம் செய்ய வேண்டும் என்ற அந்த இபாதத் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவிக்கும் பொழுது செல்வந்தராக இருக்கக்கூடிய சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, மாஷா அல்லாஹ் வந்து செலவு செய்கிறாங்க. ஏழையான சஹாபாக்கள் மிகவும் கவலை கொள்கின்றார்கள், ஆஹா எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே. இப்போ அல்லாஹ்வுடைய தூதரே வராங்க, வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, எல்லா செல்வந்தர்கள் பணக்காரர்கள் எல்லாருமே வந்து நன்மையான விஷயத்துல முன்னேறி செல்கின்றார்கள், நாம தொழுவது போல தான் அவங்களும் தொழுகிறாங்க, அவங்க நோன்பு வைப்பது போல் நாமும் நோன்பு வைக்கின்றோம், அவர்கள் குர்ஆன் ஓதுவது போல நாமும் குர்ஆனை ஓதுகின்றோம். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து என்ன செய்கின்றார்கள், அவர்கள் செலவு செய்கின்றார்கள், ஆனால் நம்மால் செய்ய முடியவில்லையே. இங்க என்ன இல்லை, அந்த சஹாபாக்களிடம் பொறாமை இல்லை, எங்களுக்கு இது கிடைக்கவில்லை என்று பொறாமை கிடையாது. அவர்கள் வைத்த காரணம் என்ன, அவர்கள் செலவு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய அந்த இபாதத், அந்த வணக்க வழிபாடு நம்மால் செய்ய முடியவில்லையே என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தஸ்பீஹை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்க, அதுவும் ஒரு சதக்கா தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க, இதுவும் ஒரு சதக்கா தான் என்று நிறைய அந்த சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் அந்த செல்வந்த பணக்கார சஹாபாக்களுடன் இந்த நன்மையான விஷயத்தில் முந்திக் கொள்வதற்கான நிறைய மற்ற அமல்களை கற்றுக் கொடுத்தார்கள். இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த ஏழை சஹாபாக்கள் அமல்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு இதை அறிந்த செல்வந்தர்கள், இதை அறிந்த பணக்கார சஹாபாக்கள் என்ன செய்யுங்க, ஆஹா இது இவர்கள் செய்கின்றார்கள் என்று அவர்களும் செய்ய ஆரம்பித்தார்கள். திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஏழை சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க சொன்ன விஷயத்தை அவங்கள கத்துக்கிட்டு அவங்க இன்னும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில பணத்தை கொண்டு செலவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீங்கள் கற்றுத்தந்த இந்த தஸ்பீகளையும் இந்த தஹ்மீதுகளையும் தக்பீர்களையும் சொல்லி அவங்க நம்மை விட வந்து முந்திக் கொண்டு செல்கின்றார்கள் நன்மையில என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புன்னகைத்து சிரித்து, தாலிக ஃபத்லுல்லாஹ் யுத்தீஹி மன் யஷா, இது அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றான் அவன் கொடுக்கின்றான் என்று என்ன செய்றாங்க. அப்ப அங்க சுப்ஹானல்லாஹ் சஹாபாக்களுடைய துடிப்பு என்ன இருந்தது, நம்மால் அது செலவு செய்ய முடியவில்லையே. அதான் தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் வர்ணிக்கும் பொழுது சஹாபாக்களுடைய நிலை, போர்க்களத்தில் கலந்து கொள்ளுங்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய வாகனம், யாரெல்லாம் வாகனம் இருக்கின்றதோ, யாரிடம் என்று அந்த பயணத்திற்குரிய பொருள் இருக்கின்றதோ அதை சுமந்து கொண்டு நீங்கள் போர் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது சில சஹாபாக்களிடம் எதுவுமே இல்லை, அவர்களுக்கு எந்த ஒரு சாமானும் கிடையாது கொண்டு செல்வதற்காக, எந்த ஒரு வாகனமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரில் வராங்க, எங்களுக்கு எதுவுமே இல்லை அல்லாஹ்வுடைய தூதர். ஆனா போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று துடிப்பு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமும் எதுவுமே இல்லை. என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்கிட்ட எதுவுமே இல்லை, நீங்க போங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அவருடைய நிலையை பற்றி தன்னுடைய திருமறையில் வர்ணிக்கும் பொழுது, இவர்கள் திரும்பி செல்கின்றார்கள், ஆனால் இவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றன. எதற்காக? ஹஸனன், கவலையால். நாம போர்க்களத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கலையே என்று அந்த கவலையுடன் அவர்கள் திரும்புகின்றனர். அதே முனாஃபிக்களுடைய நிலை என்ன இருந்தது? அவர் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி எப்படியா தப்பித்துக் கொள்வதற்காக சொல்வார். சுப்ஹான. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார், இந்த சம்பவம் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய இந்த சம்பவம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களில் நாம் முன்னேறுவதற்குரிய விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்? போட்டி போட்டு செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் ஃபரதான தொழுகை தொழுது கொண்டிருக்கின்றேனா? ஜமாத்துடன் தொழுவதற்காக முயற்சி செய்யும். ஜமாத்துடன் தொழுது கொண்டிருக்கின்றேனா? சுன்னத்துடைய பேணுதல் நான் இருக்க வேண்டும். சுன்னத்தை நான் பேணுகின்றேனா? நஃபீலான விஷயத்தில் என்னுடைய ஈடுபாடு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய நேரத்தை ஒரு நன்மையான விஷயத்தில் ஈடுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய நேரத்தை நன்மையான விஷயத்தில் செலவழிக்கவில்லை என்றால் அந்த தானாக என்னாகும்? நம்முடைய மனோ இச்சை பாவத்திற்கு அது பயன்படுத்தி கொள்ளும். பார்க்கிறோம், நம்முடைய குழந்தைகள் அல்லது நமக்கு சில நேரத்துல வந்து ஹாலிடே கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இருக்காது. குறிப்பாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நாள் ஹாலிடே இருக்கும். நாம முன்கூட்டி அதற்கு ஷெடியூல் செஞ்சு அதற்கு எல்லா பட்டியல் போட்டு செஞ்சிட்டோம்னா அந்த நாள் ஒரு சிறப்பாக அமையும். இல்லை ஏதோ நம்ம சரி கிடைச்சிருச்சு என்றனா சில நேரத்துல தொஹர்ல எழுந்தக்கூடிய நிலை இருக்கும். தூங்கணும்னா தொஹர்ல தான் எழுந்தும். அதே மாதிரி நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த சின்ன சின்ன குழந்தை இப்போ கிட்டத்தட்ட 1.5 மாசம் 2 மாசம் லீவ் இருக்கு. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஏதாவது ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செஞ்சு ஸ்கெடியூல் போட்டிருந்தாங்கன்னா அவர்களுடைய நேரத்தை அவங்க சரியாக கழிக்கும். இல்லைன்னா எப்படி போகும் என்று தெரியும், மற்ற விஷயத்தில் அது பயன்படுத்தி கொள்ளும். ஆக நம்முடைய நேரத்தை, நம்முடைய செல்வத்தை மற்ற விஷயங்களில் நன்மையான காரியத்தில் ஈடுபடுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட செல்வந்தர்களை அல்லாஹு தஆலா சிறப்பித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கிறேன். அதே போல ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம புதிய தலைப்பு மரணத்தை நினைவு கூறுதல், மேலாண்களை குறைத்து கொள்ளுதல் என்ற விஷயம் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கணும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தை சிந்தித்து நன்மையான நேர்மையான வழியில் சம்பாதித்து கட்டளையிடப்பட்ட வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு எப்பொழுதும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.